வணக்கம் நண்பா, இது உங்கள் Kerala lottery guessing seven point five channel. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம பார்த்தீங்கன்னா Kerala சேனல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நம்ம வந்து dear lottery guessing சேனலில் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் ரெண்டு வீடியோ பாருங்கள். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே அப்லோட் பண்ணுறேன். லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அப்டேட் எல்லாம் நம்ம வந்து அதில் தான் பண்ணுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லாட்ரி எதுவும் போடுற மாதிரி இருந்தாலும் அதில் வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து டீட்டெயில் பார்த்துக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு நாலு. இது பார்த்தீங்கன்னா நாலு எட்டு நாலு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. நம்ம டோட்டலாக நான் எனக்கு கிடைச்ச ஸ்ட்ராங்கான நம்பர்ஸ் எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டு நாள் சூப்பரான வெற்றி கிடச்சிருந்தது. அதே கெஸிங்கில் கிடைச்சது தான் நான் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தேன். ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஆறு நம்மளுக்கு ஜீரோவும் ஆறும் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பாக்ஸு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிசல்ட் வின்னிங் கிடச்சிருந்தது. நம்மளுக்கு சி போர்டு பாஸ் ஆயிருந்தது, ஆல் போர்டும் பாஸ் ஆயிருந்தது. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. சேமஸ் அதே போல் கெஸிங்கில் கிடைச்ச நம்பர்ஸை வச்சு தான் நான் வந்து கொடுத்துருந்தேன், ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருந்தேன். அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. நாலு எட்டு நாலு நாலும் எட்டும் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நாலும் எட்டும் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்காதனால அதை வந்து பெருசாக கெஸிங்கில் எடுத்துக்கல. நம்ம ஒரு சில பாக்ஸில் அதுலேயும் ஒன்று ஒன்று தனித்தனியாக நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். நாலு எட்டு நம்ம சேர்ந்து வரக்கூடியது தான். நம்ம பெருசாக ட்ரிக்கில் கிடைக்காதனால நம்ம அதை சேர்த்து கொடுக்கல. மற்ற நம்பர்ஸ், அதாவது இந்த ஜீரோ ஒன்று ஏழு அஞ்சு இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதை சேர்த்தே நம்ம கொடுத்துட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல நண்பா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. அதுவும் டபுள்ஸில் வந்துருச்சு நாலு எட்டு நாலு அப்படின்ற நம்பர். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இன்றைக்கி ஏழாம் நம்பர் இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உள்ளே வந்துடும் தான் எதிர்பார்த்தேன். நாலாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக இருந்தது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா வி போர்டில் வரும்னு பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா பி ஏ சியில் வந்துருக்குது. எல்லாமே டோட்டலாக மிஸ் ஆகிருக்குன்பா. போர்டு வைஸாகவும் மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும், இல்லைனா ட்ரா நம்பர் பவர் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ரெண்டு போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ட்ரா நம்பர்லேருந்தே வந்து பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இந்த ட்ரையல் நம்பரும் ட்ரா நம்பர்லேருந்து தான் வின்னிங் கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த கேசிங்கில் எந்த ஒரு வின்னிங் கிடைக்கலன்பா. எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. டோட்டலாக ஆல் போர்டு எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்கள் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். நிர்மல் ட்ரா நம்பர் பாருங்கள் மூணு ஏழு ரெண்டு. உங்கள் கெஸிங்கை ட்ரா நம்பர்லேருந்து எடுக்கலாம். ட்ரா நம்பருக்கு பவர் நம்பர் எடுத்தும் உங்கள் கெஸிங் எடுக்கலாம்பா. ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் பாருங்கள் ஒம்பது ரெண்டு எட்டு ஏழு ஒம்பது ஜீரோ. ரெண்டாவது ட்ரையல் நம்பர் பாருங்கள், ரெண்டு எட்டு ஒன்று ஆறு மூணு எட்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸிங் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசிக்கான நாலு நம்பருக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஏ போர்டில் எட்டு மூணு ஜீரோ அஞ்சு, பி போர்டில் ஆறு ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, சி போர்டில் ஒம்பது நாலு ஏழு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசியில் சிங்கிள் போர்டில் எனக்கு கிடச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஏழு. இந்த அஞ்சு அஞ்சு ரெண்டு ஏழு நாலு இந்த மூணு நாலு நம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நம்பராச்சும் வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுது. இந்த ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் இது ரெண்டும் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு கிடச்சிருக்க கெஸ்ஸிங்கில் ரெண்டு இல்லைனா ஆறு அப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த ரெண்டாம் நம்பர் கூட மாறி சி போர்டில் இதுக்கு வரலாம். ஏன்னா சி போர்டில் இந்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் மாறி கூட சி போர்டில் வரலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஏழும் சி போர்டில் கணக்கில் வச்சுங்க. நாலாம் நம்பர் சி போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறு ஆறு வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு ஒன்றும் பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஆறும் ரெண்டும் பி போர்டில் ஸ்ட்ராங்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அஞ்சு ஜீரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் அஞ்சு இல்லைன்னா பவர் நம்பர் அதுதான் நம்ம சொல்லுவோம். அதனால் அஞ்சும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க, ரெண்டு நாலு எட்டு ரெண்டு எட்டு ஏழு நாலு ஏழு அஞ்சு எட்டு அஞ்சு ரெண்டு. ஆறு செட்டு கொடுத்துருக்கேன். இதுலேருந்து ஒரு செட்டாச்சும் வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் நண்பா, ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நிறைய கெஸிங் எடுத்திருக்கேன். நிறைய கெஸிங்கில் நிறைய நம்பர் ஸ்ட்ராங்காக படுறதுனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் குழப்பிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா நான் வந்து வின்னிங் கிடைச்ச நம்பர்ஸை மட்டும் வச்சு அந்த கெஸிங்கை மட்டும் வச்சு தான் நம்ம கொடுத்துருந்தோம். அது இன்றைக்கி ஃபெயில் ஆகிருக்கிறதுனால அடுத்து இன்றைக்கி கிடச்சிருக்க நிறையா கெஸிங்கில் வந்து வின்னிங் கிடச்சிருக்கு. அதில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நிறையா நம்பர்ஸ் வருது. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி தான் வந்திருக்கு. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில கெஸிங்கை வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். சரி ஓகே, அடுத்து பாக்ஸ் பாருங்கள். ஒம்பது ரெண்டு நாலு அஞ்சு ஆறு நாலு எட்டு அஞ்சு ரெண்டு எட்டு ஆறு ஒன்று மூணு ஒன்று ஏழு அஞ்சு ரெண்டு நாலு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு ரெண்டு நாலு எட்டு அஞ்சு ரெண்டு. All board guessing number பார்த்தீங்கன்னா நாலு எட்டு நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அவங்க கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வருதுன்னா இன்றைக்கி அடிச்சிருக்க ரிசல்ட்லேருந்து நாளைக்கு ஒரு நம்பர் ரிட்டர்ன் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து கொடுத்துருக்கேன். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நாலாம் நம்பர், ஏ போர்டில் எட்டாம் நம்பரும் சி போர்டில் நாலாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது போர்டு வைஸாக. ஓகே, கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்துட்டு இருக்குது. ஒரு மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்துட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் நம்ம வந்து எப்போதும் சொல்கிறது தான் பெண்டிங்கில் இருக்குது. நான் இன்றைக்கி கூட நான் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தேன். இன்றைக்கி நம்ம மூணாம் நம்பரை வச்சும் கெஸிங் எடுத்திருந்தது தான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், மூணாம் நம்பர் ஆல் போர்ட்லையும் கொடுத்துருந்தோம் தைரியமாக வரும் அப்படின்ற மாதிரி. அது பார்த்தீங்கன்னா வரல. மூணாம் நம்பருக்கு பவர் நம்பர் தான் வந்திருக்கு.
அதனால் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணாம் நம்பர் மூணுக்கு பவர் எட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏ போல் கிடச்சிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஏ போல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழு ரெண்டு ரெண்டுமே பவரில் கிடச்சிருக்கு, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சி போலில் கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் மட்டும் மிஸ் ஆனால் பி போலில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் மட்டும் மிஸ் ஆனால் பி போலில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வருன்ற மாதிரி தோணுது நண்பா. ஏழு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ட்ரா நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஏழும் ரெண்டும் பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல வந்து கெஸ்ஸிங்கில் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லையும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் ரெண்டாம் நம்பரையும் கணக்கில் வச்சுக்கோங்க சி போர்டில். மொத்தம் ரெண்டு ஏழு, ரெண்டாம் நம்பர் பி போர்டில், ஏழு ரெண்டு சி போர்டில். ஓகேங்களா? இது ரெண்டுமே பவரில் கிடச்சிருக்கு. இது மிஸ் ஆனால் நாலாம் நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஏன்னா அந்த எட்டு நாலுலேருந்து ஒரு நம்பர் ரிட்டன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் இதில் வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம எப்போதும் கொடுக்குற கேசிங்கில் அஞ்சு ரெண்டு நாலு இந்த மூணு நம்பரும் தான் வந்து கிடச்சிது. இந்த ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பார்த்திங்கன்னா எல்லா பக்கட்டும் கிடைக்கிது. இந்த அஞ்சு ரெண்டு நாலு இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சு ரெண்டு நாலு இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் உள்ள வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ரெண்டும் ஏழும் நிறைய இடத்துல ஸ்ட்ராங்காக படுறதுனால ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா பி போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் ஏ போர்டில் சி போர்டில் வந்து ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்ம அப்படி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம எப்போதும் வந்து நம்மளுக்கு இப்போ ஒரு மூணு நாளாக தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிட்ருக்க நம்பர்ஸ் தான். அதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரணும் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எனக்கு எல்லா பக்கட்டும் ஸ்ட்ராங்காக படுறது ஏழு ரெண்டு அப்படின்ற போது இந்த ஏழு ரெண்டு நான் அப்படி கொடுத்துருக்கேன். ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மூணாம் நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மூணாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏ போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரையல் நம்பரில் ட்ரையல் நம்பரில் நேற்று மாதிரியே பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஆறுக்கு பவர் ஒன்று நம்ம சொன்னது தான், ரெண்டு இல்லைன்னா ஆறு இதுதான் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு இல்லைன்னா ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் கூட வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஆறு இல்லைன்னா ரெண்டு, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று பி போர்டில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணு எட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு எட்டும் ஏ போர்டில் கிடச்சிருக்கு. எங்கிட்டு பார்த்தாலும் உங்களுக்கு பாருங்கள் மூணு எட்டு இன்றைக்கி அடிச்சிருக்க ரிசல்ட்லேருந்து நாளைக்கு ரிட்டன் வரணுன்னாலும் நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வரணுன்னாலும் உங்களுக்கு எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் ஏ போர்டில் தான் கணக்காகுது. எனக்கு ஏ போர்டில் கிடச்சிருக்கு, ஏ போர்டில் கணக்காகுது. அப்போ மூணு எட்டுலேருந்து ஒரு நம்பர் ஏ போர்டில் வருன்ற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் மிஸ் ஆனாலும் ரெண்டாம் நம்பர். மொத்தமாக பார்த்தீங்கன்னா எனக்கு அதுதான் அந்த எட்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வந்தது அப்படின்னா எட்டாம் நம்பர் உள்ளே வந்தது அப்படின்னா உங்களுக்கு எட்டு ரெண்டு ஏழு இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும், அஞ்சாம் நம்பர் வராது. ஓகேங்களா? இது எட்டு ரெண்டு ஏழு இதுலேருந்து ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரும், இல்லைனா ஒரு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வந்துடும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் எட்டு ஆறு இந்த ஏழு நாலு இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்துடும். இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் கூட வந்துடும். எட்டு ஆறு ரெண்டு. ஓகேங்களா? இந்த பக்கெட்டு மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு பெண்டிங்கில் இருக்கனால அது அது அப்படியே உங்களுக்கு கணக்கில் இருந்தது அப்படின்னா இந்த பாருங்கள் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து மூணு ஒன்று ஏழு அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணு ஒன்று ஏழு இது வந்து வரக்கூடிய பாக்ஸ் தான், அதனால் வந்து சேர்த்து கொடுத்துருக்கேன். மூணு உங்கள் கணக்கில் இருந்தாலும் அந்த பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேறு ஏழு ரெண்டு தான் நம்மளுக்கு இடையில இடையில ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் நம்ம இப்படி கொடுத்துருக்கோம். எட்டு மூணும் உங்களுக்கு எல்லா பக்கட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ரிட்டன். அப்படி கணக்கு பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் வைஸாக பார்த்திங்கன்னா இந்த எட்டு அஞ்சு ரெண்டு எட்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்தால் எட்டு அஞ்சு ரெண்டு ரெண்டாம் நம்பர் இதுக்கு ரிட்டன் வரும். அஞ்சாம் நம்பர் இது ஏன்னா சேர்ந்து வரக்கூடிய பாக்ஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் ரிட்டன் வந்தாலும் அஞ்சு ரெண்டு நாலு இந்த பாக்ஸ் ரிட்டன் வரக்கூடிய பாக்ஸ் தான். அதனால வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஆறாம் நம்பர் அஞ்சு நாலு அஞ்சு ஆறு நாலு எல்லா பாக்ஸுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏதாச்சும் ஒரு பாக்ஸ் நம்மளுக்கு பிசியாச்சும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலான்பா இப்படி வருதுன்னு தெரில. ஓகே சிங்காக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.